வணக்கம் ஜிஎஸ் ஃபேம், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அப்பாடா, உங்களுக்கு ஹப்பாடான்னு இருக்கோ இல்லையோ, எனக்கு ஹப்பாடான்னு இருக்கு. ஏன்னா வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரெனோட் நிறுவன கார்களோட ரிவ்யூ வந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ரொம்ப நாளாக பண்ண முடியாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு கிடச்சிருக்கு. எனக்கு தெரிஞ்சு 1898ன்னு நினைக்கிறேங்க. கிட்டத்தட்ட 125 வருட லெகசி கொண்ட ரெனால்ட் நிறுவனம். இவங்களோட கார்கள் வந்து பார்த்தீங்கன்னா உலக அளவில் நிறைய இடத்துல விற்பனையில் இருக்குது, நிறைய காசு வச்சிருக்காங்க. இன்னைக்கு நாம பார்க்க கூடிய கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ரெனால்ட் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய சப் 4 மீட்டர் கிராஸ் ஓவர் வாகனமான ரெனோ கைகரோட விமர்சனம் தான் பார்க்க போகிறோம். பேஸ் மாடலான RXயோட டீட்டெயில்டு விமர்சனம் தான், வாக்கரோன் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம ஜிஎஸ்எம் முன்னாடியே சொல்லியிருந்தீங்க, வாக்கரோன்னா வாக்கரோன்னு சொல்ல சொல்லியிருந்தீங்க, அதனால சொல்லிட்டேன். ஸோ வாக்கரோன் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த காரை பொறுத்த வரைக்கும் ஆன்ரோட் விலைன்னு பார்க்குறப்போ 7.30 லேக்ஸுங்க. எக்ஷோரம் வந்து 5.99 இருக்கு. உங்களுக்கு ஆன்ரோட் வந்து பார்த்தீங்கன்னா 7.30 லேக்ஸ்ல இருந்து இந்த வாகனத்தோட விலை வந்து துவங்குது. ஸோ வீடியோக்குள்ள போய் ஃபர்தரா இந்த ரெனோல்ட் கைகர்ல பேஸ் மாடல் உங்களுக்கான வாகனமா இல்லை அப்படின்ற புரிதல் எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு இந்த ரெனோ கைகரை ரிவ்யூ கொடுத்து சப்போர்ட் பண்ண நம்ம ஆனமலைஸ் ரெனால்ட் ஷோரூமுக்கு, Erode ல இருக்கிற ஆனமலைஸ் ரெனால்ட் ஷோரூமுக்கு ஒரு மிகப்பெரிய ஷவுட் கொடுத்துடலாம். அவங்க தான் த்ரூ அவுட் இனிமேல் நமக்கு ரெனால்ட் நிறுவன கார்களை விமர்சனம் பண்ண உதவ போறாங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். எப்பவுமே ஒரு வாகனத்தோட சேஃப்டி அதை பிரதானமாக பார்த்துட்டு தான் மற்ற விஷயங்களை பற்றி புரிதல் எடுத்துக்கொள்வோம். அதே மாதிரி இங்கே ரெனோ கைகர் அப்படின்னு வந்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே காமன் மாடியூல் ஃபேமிலியை சேர்ந்த A+ பிளாட்ஃபார்மை பயன்படுத்தி தான் இந்த வாகனத்தை வடிவமைச்சிருக்காங்க. இதே பிளாட்ஃபார்மை பொறுத்து தான் உங்களுக்கு ரெனோட்டில் இருக்க ட்ரைபர், நிசானில் இருக்க மேக்னெட் இது எல்லாமே வடிவமைக்கப்பட்டிருக்கு. இது வந்து ரெனோ, நிசான் அண்ட் மிட்சுபிஷியோட அலையன்ஸில் உருவாக்கப்பட்ட பிளாட்ஃபார்ம் தாங்க. அடாப்டிவ் பிளாட்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த பிளாட்ஃபார்மை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குளோபல் என்கேப்ல 4 ஸ்டார் NCAP rating வாங்கியிருக்கு. அதே மாதிரி ரியல் டைம் ஆக்சிடென்ட்ஸ்லையும் வாகனம் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணிருக்குன்னு சொல்லலாம். ஸோ கர்வ் வெயிட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த பேஸ் மாடலோட கர்வ் வெயிட் வந்து 916 கிலோகிராம் இருக்குங்க. சேஃப்டி ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு dual airbags, ABS, EBD, electronic stability program, hill hold control இந்த மாதிரி பிரதானமாக தேவைப்படுற விஷயங்கள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. வீடியோக்குள்ள ஃபர்தராக போகிறதுக்கு முன்னாடி நம்ம GS automotive சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அது எங்களுக்கு மேசிவான ஒரு மோட்டிவேஷனை கொடுக்கும். சரி வாங்க, அடுத்து ஒரு வாகனத்துக்கு இதயம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அந்த இதயம் என்ஜின் எப்படி இருக்குது அப்படின்றத புரிதல் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ போனட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லைட்டான ஹெஃப்ட் நம்மளால ஃபீல் பண்ண முடியுது. ஃபஸ்ட்டு லாட்ச் பண்ணிக்கிறேன். So fine. So Renault Kiger அப்படின்னு பார்க்குறப்ப ரெண்டு விதமான என்ஜின் ஆப்ஷன்ஸ் வருது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா 1 litre natural aspirated 3 cylinder unit. அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபோர்ட் ஃபியூவல் இன்ஜெக்ஷன் தொழில்நுட்பம் தான். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா டர்போ பெட்ரோல் யூனிட்டும் வருது. அது வந்து உங்களுக்கு பேஸ் மாடலில் கிடைக்காதுங்க. ஸோ இங்கே நமக்கு இருக்கிற நேச்சுரல் ஆஸ்பிரேட்டட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பவர் ஸ்பெசிஃபிகேஷன் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு 71 bhp, அது வந்து பார்த்தீங்கன்னா 6250 RPMல கிடைக்குது. இதுவே டார்க் அப்படின்னு பார்க்குறப்ப 96 NMங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 3500 RPMல கிடைக்குது.
என்ஜின் பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு இருக்கிற கவலை என்ன அப்படின்னா, 1 லிட்டர் என்ஜின் உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாகனத்தோட கர்வ் வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 916 கிலோகிராம் தான். ஸோ அந்த கர்வ் வெயிட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா என்ஜின் வந்து ரொம்ப லேகியெல்லாம் ஃபீல் ஆகாது. நீங்கள் ஒரு ஃபர்ஸ்ட் டைம் பையர் அப்படின்னா தாராளமாக இந்த என்ஜின் நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம், உங்களுக்கு டயர்ட் ஆகாது. நீங்கள் ஒரு டர்போ பெட்ரோல் என்ஜின்ஸ் ஓட்டுறீங்க, ரொம்ப பவர்ஃபுல்லான என்ஜின்ஸ் ஓட்டுறீங்க அப்படின்னா நீங்கள் டெஃபினட்டாக இதில் வந்து உங்களுக்கு 1 லிட்டர் டர்போ பெட்ரோல் வருது, அதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். ஸோ என்ஜின் பே பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து சிம்பிள் அண்ட் க்ளீன் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். உங்களுக்கு காஸ்ட் கட்டிங் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணீங்கன்னா, அதாவது வந்து காஸ்ட் எஃபெக்டிவாக இந்த வண்டியை பில்ட் பண்ணணும் அப்படின்றதால ஒரு சில இடத்துல காம்ப்ரமைசஸ் நம்மளால ஃபீல் பண்ண முடியும். கீழே என்ஜின் வந்து கம்ப்ளீட்டாக கன்சீல் ஆயிருக்கான்னு கேட்டிங்கன்னா கம்பல்சரி இல்லை. உங்களுக்கு லைனர் என்ஜின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கன்சீல் பண்ணாமல் தான் விட்டுருக்காங்க. ஸோ இங்கே வந்து மேலே வந்து ப்ராப்பரான இன்சுலேஷன் கொடுத்துருக்காங்க. நான் இந்த என்ஜினை ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ that இந்த என்ஜினோட நாய்ஸ் எப்படி இருக்கு, வைப்ரேஷன் எப்படி இருக்கு, ஹார்ஷ்னஸ் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். டிரைவ் பண்ண கவின். ஓகே கவின். ஸோ என்ஜினோட ரேவ் நோட் கேட்டிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். வைப்ரேஷன்ஸ்லாம் பெரிதாக வந்து ஃபீல் பண்ண முடியலைங்க. என்ஜினோட ரேவ் நோட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் ஃப்ரீயாக தான் இருக்குது. ரொம்ப வந்து அது வந்து அநாயகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் கம்பல்சரி நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது. ரிஃபைண்டாக தான் பண்ணியிருக்காங்க. ஸோ மைலேஜ் பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அராய் வந்து பார்த்தீங்கன்னா 19+ வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க. ரியல் டைமில் உங்களுக்கு ஒரு 15+ அப்படின்றது கேரண்டீடாக உங்களுக்கு கிடைக்கும். நல்லா லைட் ஃபுட்டடாக ட்ரைவ் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து லாங்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா 18 கிட்ட எடுக்க முடியுங்க. ஸோ போனட்டை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். ரெனோ கைகரோட முன் தோற்றம் டவுன் the road graphics அப்படின்னு பார்க்குறப்போ உங்களுக்கு ஆல்ரெடி உங்களுக்கு ரெனோட்டில் இருக்கக்கூடிய குவிட்டோட டிஎன்ஏ கம்பல்சரி உங்களால் வந்து எவிடென்ட்டாக ஃபீல் பண்ண முடியும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ரெனோட்டோட பேட்சிங் கிடைக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிரில் பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு க்ளீன் அண்ட் நீட்டான ஒரு டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. ஆடம் பொறுத்த வரைக்கும் ஒரு மினிமலான ஆடம் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கிப் லைட்டோட ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. கிரவுண்ட் கிளியரன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 205 mm கிடைக்குதுங்க. சரி, ஹெட்லாம்ப்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஹாலஜனில் தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர்ஸ் கிடைக்குது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஸ்ட்ரிப்புங்க, ஒயிட் ஸ்ட்ரிப்பும் கிடைக்குது. ஸோ ஃபைன். ஸோ ரொம்ப பேசிக்காக உங்களுக்கு வந்து வெளியிலேருந்து பார்க்குறப்ப ஃபீல் ஆகாது. ஸோ பம்பர்ஸோட குவாலிட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக தான் போட்டிருக்காங்க. ரொம்ப ஃப்ரெஜைலான ஃபீல்லாம் இல்லைங்க. சைட் ப்ரொஃபைல் அப்படின்னு பார்க்க வரப்ப ஃபர்ஸ்ட் வந்து ஷோல்டர் லைன் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து த்ரூ வந்து ஒரு ஸ்லைட்டான ஒரு ஷோல்டர் லைன் தெரியுது. பட் விசிபிளாக இல்லை. ரொம்ப மினிமலாக பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சின்னதாக வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கில் ஒரு சின்ன வந்து ஒரு கேரக்டர் ஃபீல் பண்ணுறதுக்காக ஒரு அசம்பிளி கொடுத்துருக்காங்க. வீலாச் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வைடான ஒரு வீலாச் கிளாடிங்கோட கொடுத்து நல்ல மஸ்குலராக காமிக்கிறதுக்காக அதை பண்ணியிருக்காங்க. லைனர்ஸ் பொறுத்த வரைக்கும் உள்ள வந்து பிளாஸ்டிக் லைனர்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல விஷயம். டயர் ப்ரொஃபைல் அப்படின்னு பார்க்கும்போது சியட்ல செக்யூர் டிரைவிங்க. அதில் வந்து 195 60 16 அந்த ப்ரொஃபைல் தான் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல நமக்கு டிஸ்க், ரியர்ல ட்ரம் பிரேக்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்படியே பின்னாடி வந்தோம்னா ஓஆர்விஎம்ஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு மேனுவலி அட்ஜஸ்டபிள் தான். உங்களுக்கு பேஸ் மாடல்லையே வந்து பார்த்தீங்கன்னா பியானோ பிளாக்ல ஃபினிஷ் பண்ணி உங்களுக்கு டேர்ன் இண்டிகேட்டர்ஸோட கொடுத்தது ஒரு பாராட்டக்குரிய விஷயம் தான். அடுத்து கான்ட்ரேல்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அப்படியே போய் உங்களுக்கு அப்படியே ஃப்ளாட்டாக தான் முடிஞ்சிருக்கு. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூஃப் ரெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபங்க்ஷனலானு கேட்டிங்கன்னா இல்லை, இது ஒரு டிசைன் எலிமெண்ட்டுக்காக பண்ணது. ஸோ அடுத்து கேரக்டர் லைன் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா கீழே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேரக்டர் லைன் நம்மளால பார்க்க முடியுது. டோரோட தட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். டோரோட தட் பொறுத்த வரைக்கும் டீசெண்டாக நமக்கு இருக்கு. விண்டோ ஏரியா அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு இந்த சி பில்லர் கிட்ட போகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கம்ப்ளீட்டாக வந்து பிளாக் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் நல்லா சாஞ்சு உட்காந்திங்கன்னா மேபி விசிபிலிட்டி மறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் உள்ள போய் உட்காந்து பார்ப்போம். பார்க்குறப்ப தான் நமக்கு எவிடென்ட்டாக தெரிய வரும். ரியரில் நமக்கு வந்து லைனர் கிடைக்குதான்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ரியரில் வந்து லைனர் கிடைக்கலங்க. ஸோ எம்டியாக தான் விட்டுருக்காங்க. ரெனோ கைகரோட ரியர் ப்ரொஃபைல் பார்க்கலாம் அப்படின்னு வரப்போ நமக்கு வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பிளிட் ஸ்பாய்லர் செட்டப் பார்க்க முடியும். இந்த செக்மெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பிளிட் ஸ்பாய்லர் செட்டப் வந்து பார்த்தீங்கன்னா ரெனோ கைகரில் மட்டும் தான் கிடைக்குது. சென்டரில் வந்து ஹை மவுண்ட் ஸ்டாப் லாம்ப்ஸ் பார்க்க முடியுது. ரியரில் வைப்பர் அண்ட் டிஃபாகர் ரெண்டுமே கிடைக்கவில்லை. ஸோ பேஸ் மாடல் அப்படின்றதுனால ஸ்கிப் பண்ணியிருக்காங்க. கொடுத்துருந்தா இன்னுமே சிறப்பாக இருந்திருக்கும். டெய்லம்ஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு எல்இடி டெய்லம்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. பட் உங்களுக்கு ரிவர்ஸ் லேம்ப்ஸ் அண்ட் இண்டிகேட்டர்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹாலஜன் பல்பில் தான் எம்பர்ட் பண்ணப்பட்டிருக்கு. ரெனோல்டோட பேட்சிங் கிடைக்குது. சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா கைகரோட பேட்சிங் கொடுத்துருக்காங்க. ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார் அப்படின்னு பார்க்கும்போது மொத்தம் 3 சென்சார் கொடுத்துருக்காங்க. பம்பர்ஸோட குவாலிட்டிலாம் okay, average at its best அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஸோ பூட் ஓப்பன் பண்ணிடலாம். பூட் இந்த செக்மெண்ட்ல லார்ஜஸ்ட் பூட் ஸ்பேஸ் கொண்ட வாகனமாக ரெனோ கைகர் தான் இருக்குது. உங்களுக்கு 405 லிட்டர்ஸுங்க. அவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது உங்களுக்கு. பூட் பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட திங்ஸ் உங்களால் வச்சு போக முடியும். பார்சல் ட்ரேவும் வேணும்னா நம்ம எடுத்துக்கலாம் ஆக்சசரியில். இங்கே டயர் ப்ரொஃபைல் ஸ்பேரில் வந்து பார்த்தீங்கன்னா 165 80 R14ங்க. ஸோ இதில் வந்து கொஞ்சம் காஸ்ட் எஃபெக்டிவாக பண்ணியிருக்காங்க. காஸ்ட் கட்டிங் நம்மளால ஃபீல் பண்ண முடியுது. சியட்டோட ஸ்டெப்னி டயர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெனோ கைகரோட இன்டீரியர் அப்படின்னு வரும்போது உங்களுக்கு வந்து பிளாக் கம் பியானோ பிளாக் இந்த மாதிரி தான் வந்து வடிவமைப்பை எடுத்து போயிருக்காங்க. ஸோ இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு பேசிக்கான ஒரு ஃபீல் தான் கிடைக்கும். பேஸ் மாடல் டெஃபினெட்லி பேசிக்கான ஒரு ஃபீல் தானே கிடைக்கணும், அந்த மாதிரி தான் இருக்குது. ஹார்ன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சத்தம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ ஸ்டியரிங் உங்களுக்கு ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. டில்ட் அண்ட் டெலஸ்கோபிக் அட்ஜஸ்ட்மெண்ட் எதுவுமே கிடையாது, அப்படியே தான் கொடுத்துருக்காங்க. டோர் பாக்கெட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நல்ல ஒரு வைடான ஒரு டோர் பாக்கெட்டுங்க. உங்களால் தாராளமாக ஒரு 2 லிட்டர் வாட்டர் பாட்டில் வைக்க முடியும். அந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ் கிடைக்குது உங்களுக்கு. பவர் விண்டோஸ் அப்படின்னு பார்க்குறப்ப ஃப்ரண்ட்டில் தான் கிடைக்குது. ரியரில் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் சுத்தமாக பார்த்தீங்களா அந்த மாதிரி ஒரு விண்டோ தான் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியில் சென்ட்ரல் லாக்கிங் கிடையாதுங்க. சென்ட்ரல் லாக்கிங் வேணும்னா நீங்கள் அடிஷ்னலாக போட்டுக்கிற மாதிரி தான் இருக்கும். கொடுத்துருந்துருக்கலாம் சென்ட்ரல் லாக்கிங் மட்டும். பாருங்க, இங்கே சுவிட்ச் இருக்குது. பண்ணனா இந்த டோர் மட்டும் தான் லாக் ஆகும், எல்லா டோரும் லாக் ஆகாது. ஸோ இது ஒன்று. அப்புறம் ORVM adjust பண்ணுறதுக்கான நாப்ஸ் எல்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க. ஏபிசி பெடல்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஸ்பேசிங் வந்து கரெக்டாக தான் பண்ணியிருக்காங்க, அதில் குறையில்லை. பட் டெட் பெடல் கொடுத்துருந்தா இன்னுமே பிரமாதமாக இருந்திருக்கும். ஹெட்லாம்ப் லெவலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ கீஸ் பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்கள், இதுதான் உங்களுக்கு வந்து ரெனால்ட்டில் பேசிக் மாடலில் கிடைக்கக்கூடிய ஒரு கீ. ஸோ இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே எம்ஐடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன் பண்ணுறேன், பார்த்தீங்கன்னா தெரியும். கைண்ட் ஆஃப் ஒரு டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் தான் பயன்படுத்தியிருக்காங்க. உங்களுக்கு லெஜிபிளாக இருக்குது, தேவைக்கேற்ப இன்ஃபர்மேஷன் எல்லாமே இதில் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நம்பலாங்க. ஸோ டேஷ்போர்ட் லேஅவுட் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு கம்ப்ளீட்லி பிளாக் தான். நான் சொன்ன மாதிரி இந்த இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு பியானோ பிளாக் ஸ்ட்ரிப் பயன்படுத்தியிருக்காங்க, கொஞ்சம் ஒரு ப்ரீமியம் டச் கொடுக்கறதுக்காக. பேஸ் மாடல்லேயே இது பண்ணது வந்து ஒரு பாராட்டக்குரிய விஷயம் தான். இன்ஃபோர்டைன்மெண்ட் சிஸ்டம் அதாங்க செட்டு, அது மாதிரிலாம் எதுவும் இல்லை, நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம். ஏசியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஒரு மேனுவல் ஏசி தான் கொடுத்துருக்காங்க. ஏசி நம்ம ஆன் பண்ணி பார்ப்போமா? ஸோ ஏசி டீசெண்டாக இருக்குங்க உங்களுக்கு. ஸோ அடிக்குவேட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அதாவது போதுமான அளவு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். கீழே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் வச்சுக்கிறதுக்கான ஒரு ஸ்பேஸ் கிடைக்குது. சார்ஜிங் பொறுத்த வரைக்கும் 12 வோல்ட்டுக்கான அடாப்டர் இங்கே கொடுத்துருக்காங்க. யூஎஸ்பி ஸ்லாட்லாம் ஏதாவது கிடைக்குதான்னு கேட்டிங்கன்னா இல்லை, கொடுக்கல. ஸோ ஆஃப்டர் மார்க்கெட்லாம் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். கியர்னா பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெதர் ஸ்டிச்சிங்கோட நல்லாவே பண்ணியிருக்காங்க. So fine. Glove box அப்படின்னு பார்க்கும்போது நல்ல ஒரு பெரிய க்ளவ் பாக்ஸுங்க, ஏகப்பட்ட திங்ஸ் வச்சுக்க முடியும், அவ்வளோ ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அதுவுமே நல்ல விஷயம் தான். சீட்ஸோட ஃபேப்ரிக் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா உண்மையிலுமே நல்லா இருக்குங்க. ஃபேப்ரிக்கோட கொடுத்துருந்தாலும் உங்களுக்கு வந்து மெட்டீரியலோட குவாலிட்டி நல்லாவே பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு கிரே கம் பிளாக் ஸ்டிச்சிங் தான் கொடுத்துருக்காங்க, நல்லா ஃபீல் இருக்குது. எனக்கு உட்காரதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. உட்கார பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கவலையும் இல்லை. ப்ராப்பரான ஒரு ஹெட் ரெஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல கன்சோலில் வந்து பார்த்தீங்கன்னா கீ வச்சுக்கிறதுக்கான ஒரு ஸ்லாட் கிடைக்குது. அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட திங்ஸ், ஒரு 2-3 ஃபோனு, நம்மளோட நிக்நாக் திங்ஸ் எல்லாமே வச்சுக்கிறதுக்கான ஸ்பேஸிங் கிடைக்குது. நல்ல ஸ்பேஸ் இருக்குங்க. சென்டர் கன்சோலில் நிறைய வச்சுக்கலாம் திங்ஸ், நம்ம ஏகப்பட்ட திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான ஸ்பேஸ் கிடைக்குது. பாராட்டக்கூடிய விஷயம் தான். இது வந்து கொஞ்சம் வந்து மூவபிளாக இருந்தால் இன்னுமே நல்லா இருந்திருக்கும். ஹேண்ட் பிரேக்ஸ்க்கும் கிடைக்கிது. IRVM அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு மேனுவல் IRVM கூட கிடைக்கவில்லை. ஸோ வேணும்னா போட்டுக்கோங்க, ஆனால் முடிஞ்ச வரைக்கும் போட்டுக்கோங்க. ஒரு மேனுவல் IRVM போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நமக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி ஹெட்லாம்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர பவர்ஃபுல்லாக போட்டு வராங்க. ஸோ அதனால் ஒரு மேனுவல் IRVM போட்டுக்கோங்க. ரெனோட்லேயே கிடைக்கும், நீங்கள் கேட்டிங்கன்னா தருவாங்க. ஸோ கேபின் லைட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது LED cabin lights கொடுத்துருக்காங்க, நல்ல விஷயம். இந்த கன்சோல் வந்து பார்த்தீங்கன்னா கைண்ட் ஆஃப் பேசிக்காக தெரிஞ்சாலும் LED cabin lights கிடைக்குது. சன் வைசஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா மிரர்ஸ் அண்ட் லைட்ஸ் எல்லாம் எதுவும் கிடைக்கவில்லை. ஸோ ஓவரால் புட்டுக்குதிரா பிளாஸ்டிக்கோட குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பில்ட் அட் அ காஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இந்த விலைக்குள்ள கம்பல்சரி இதை முடிச்சே ஆகணும் அப்படின்றதுல தான் பண்ணியிருக்காங்க. அது நம்மளால பார்க்க முடியுது. பட் இருந்தாலுமே உங்களுக்கு வந்து மற்ற விஷயங்கள்ல காம்ப்ரமைஸ் ஆகாமல், ஃபார் எக்ஸாம்பிள் சேஃப்டியில் காம்ப்ரமைஸ் ஆகலை, அடிப்படை தேவைகளில் வந்து காம்ப்ரமைஸ் ஆகலை, except that central locking. So என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்க்குறப்போ நல்லா தான் பண்ணியிருக்காங்க. பேஸ் மாடலாக இருந்தாலும் நல்லா தான் பண்ணியிருக்காங்க. சீட் பொறுத்த வரைக்கும் ஹைட் அட்ஜஸ்டபிள் கிடையாது. பட் 3 பாயிண்ட் சீட் பெல்ட்ஸ் கொடுத்துருக்காங்க ஃப்ரண்ட்டில். ஸோ பின்புறம் உட்கார்றதுக்கு எப்படி இருக்குது? இன்கிரஸ் பொறுத்த வரைக்கும்லாம் கவலையே இல்லை, நல்லா அழகாக உள்ள வந்து உட்கார முடியுது.
ஆக்சுவலாக இது கொஞ்சம் ஹைட் பண்ணியிருக்காங்க அண்டர் தை சப்போர்ட் வந்து கொடுக்கணும் அப்படின்றதுக்காக. அண்டர் தை சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓகேவா இருக்குது. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து இந்த இடத்துல ஒரு வெல்வெட் கைண்ட் ஆஃப் மெட்டீரியல் பயன்படுத்தியிருக்காங்க. இது என்ன பண்ணும்னா, இப்போ இருக்கிற இந்த ரப்பர் பீடிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி காம்ப்ரமைஸ்னால நிறைய பிராண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்குவீக்கிங் நாய்ஸ் கொடுத்துட்டு இருக்கும். பட் இந்த மாதிரி இந்த இடத்துல வெல்வெட் பயன்படுத்துகிறப்போ உங்களுக்கு அந்த நாய்ஸ் வந்து அரெஸ்ட் ஆகும். அட்டென்ஷன் டு டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது கொடுத்தது நல்ல விஷயம். சாத்திக்கலாம். ஓகே, உங்களுக்கு விண்டோக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேனுவலான ஒரு நாப்ஸ் தான். ஓகேங்களா, அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துலையும் ஒரு பியானோ பிளாக் கிடைக்குது. ஒரு டோர் பாக்கெட் பொறுத்த வரைக்கும் இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்பேசிங் இருக்குது. ஸோ பின்புறத்தில் உட்கார்ந்த உடனே நமக்கு என்ன ஃபீல் ஆகும், ஒரு எஸ்யூவியோட போஷர் நமக்கு கிடைக்குமா உள்ள உட்காந்தோடனே? டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப் பண்ணி தான் வச்சிருக்காங்க. சீட்டிங் பொறுத்த வரைக்கும் குறையே இல்லை. லெக் ரூம் அண்ட் நீரும் பாருங்க தாராளமாக இருக்குது. இந்த சீட் வந்து என்னென்ன டிரைவிங் போஸ்டருக்கு தகுந்த மாதிரி வச்சிருக்கேன். நல்ல ஒரு லெக் ரூம் அண்ட் நீரும் கிடைக்குது. ஹெட் ரூம் அப்படின்னு பார்க்குறப்போ ஹெட் ரூமுமே டீசெண்டாக இருக்குங்க. இங்கே ரியரில் ஏசி வென்ட்ஸ்லாம் கிடைக்கல, ஒரு 12 வோல்ட் அடாப்டர் மட்டும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே சென்டரில் ஹம்ப் வந்து ரொம்ப மினிமலுங்க. ஸோ 3 பேர் தாராளமாக உட்கார முடியும் ரெனோ கைகரை பொறுத்த வரைக்கும். ஹெட்ரெஸ்ட் அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ஹெட்ரெஸ்ட் தான் பேஸ் மாடலில். சீட் பெல்ட்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு சென்டர் பேசஞ்சருக்கு லேப் சீட் பெல்ட், மீதம் இருக்கிற 2 பேசஞ்சருக்கு உங்களுக்கு 3 பாயிண்ட் சீட் பெல்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓவரால் இன்டீரியர் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு ஓகேன்னு ஃபீல் ஆகுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு ரெனால்ட் கைகரோட பேஸ் மாடலை சுற்றி பார்த்துட்டோம். சுற்றி பார்த்த வரைக்கும் இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு ஓகேன்னு கேட்டால் ரெனால்ட் கைகரும் சரி நிசான் மேக்னெட்டும் சரி அவங்க வச்சிருக்கிற ப்ரைஸிங் வந்து பார்த்தீங்கன்னா குறையே சொல்ல முடியாதுங்க. அந்த ப்ரைஸிங்க்கு என்னெல்லாம் கொடுக்க முடியுமோ எல்லாமே கொடுத்துருக்காங்க. சேஃப்டியில் காம்ப்ரமைஸ் இல்லை, ஃபீச்சர்ஸில் காம்ப்ரமைஸ் இல்லை. உங்களுக்கு வந்து உள்ளே உட்காந்து ஓட்டுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா டிரைவிங்கும் வந்து நல்லா தான் பண்ணியிருக்காங்க. இந்த காஸ்ட்டுக்கு இது கொடுத்ததே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமான விஷயம் அப்படின்ற மாதிரி தான் பேச தோணுது. பட் நீங்கள் இந்த பில்ட் அட் அ காஸ்ட் அப்படின்ற ஃபேக்டரை அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா இல்லையா அப்படின்றது உங்களோட பரிமாணங்க. ஸோ வாரண்டி அப்படின்னு பார்க்கும்போது 2 வருஷம் 50,000 கிலோமீட்டர் ஸ்டாண்டர்ட் வாரண்டி கொடுக்குறாங்க. நீங்கள் எக்ஸ்டெண்டட் வாரண்டி வேணும்னாலும் எடுத்துக்கலாம். சர்வீஸ் காஸ்ட் அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு ஆன் அண்ட் ஆவரேஜ் ஒரு 1500லேருந்து அதிகபட்சம் ஒரு 5000 ரூபாய் வரைக்கும் போகலாம் இந்த 1 லிட்டர் நேச்சுரல் ஆஸ்பிரேட் என்ஜின் பொறுத்த வரைக்கும். ஸோ வேர்டிக்ட் என்னென்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. என்னென்ன விஷயங்கள் இதில் பார்த்தோன்னோ அது எல்லாத்தையுமே சொல்லியிருக்கேன். நிறைய பேர் டிரைவ் ரிவ்யூ கேட்பீங்க, கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெனோ கைகரோட டாப் அண்ட் மாடல் நம்மக்கிட்ட கிடைக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா AMT model தான் நம்ம எடுத்து ட்ரைவ் பண்ண போகிறோம். AMT model, manual model, top end model எல்லாத்தையுமே கேட்டு நம்ம வாங்கி அடுத்து அடுத்து டிரைவ் ரிவ்யூ கொண்டு வரலாம். ஸோ வீடியோ முடிச்சுக்கலாம். எப்பவுமே சொல்கிறது தான், ரோட்டில் போய் வரப்ப உங்களை நம்பி எப்படி ஒரு குடும்பம் இருக்கோ அதே மாதிரி ரோட்டில் போய் வர சக மனிதர்களை நம்பி நேசிக்கிற ஒரு குடும்பம் இருக்குது. அதை சிதைச்சிட வேணாம். பத்திரமா போய் பத்திரமா வாங்க. டாடா, டேக் கேர், பாய்.